Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் இதே வார்த்தையை கேட்கிறார் நினைக்கிறீங்களா? கர்த்தருக்குள்ள எப்போதும் சந்தோஷமா இருங்கன்னு பவுல் சொல்றார். கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியா இருப்பதே என் பலன் என்று சொல்லி நெகேமியாவில் வாசிக்கிறோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருங்க. போராட்டம் இருக்கும், உபத்திரவங்கள் இருக்கும், தோல்விகள் எல்லாம் இருக்கும். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார்ல, அவருக்கு தெரியாம எதுவும் நம்ம நடக்காது. நீங்க விழுந்து போக மாட்டீங்க. தைரியமா இருங்க. இன்னைக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். பெரிய சுமை இருக்குது பாஸ்டர். எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லி அழுவாங்க, என்னால் சமாளிக்க முடியல பாஸ்டர், செத்து போயிடலான்னு இருக்கு. என் வாழ்க்கையில் நடக்கிற அந்த காரியங்களை நான் செத்து போயிடலான்னு இருக்கு, அவ்வளோ வேதனையாக இருக்குது. பிரச்சனை பிரச்சனை, ஒரு பக்கம் கணவனால் பிரச்சனை, குடிக்கு அடிமையாகி என் குடும்பம் சீரழியுது, பிள்ளைங்க எனக்கு எதிர்ப்பு நிற்கிறாங்க, வேலையில் ஒரு பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, சரீரத்தில் பாடு, பாரம். எவ்வளோ பாரத்தை நான் சுமக்க முடியும், என்னால் முடியல. ஆண்டவர் சொல்றாரு, உன் பாரத்தை கர்த்தர் மேலே வைத்து விடு. உன் பாரத்தை சுமக்கிற ஒரு தேவன் உண்டு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பழைய காலத்தெல்லாம் ஒவ்வொரு கிராமங்களுடைய உள்ளே அந்த கிராமத்துக்குள்ளே நுழையும் போது அந்த கிராமத்தில் எல்லா கிராமத்துடைய எல்லைகளிலும் பெரிய பெரிய ஆலமரங்கள், அரச மரங்கள் இருக்கும். அந்த மரங்களுக்கு கீழாக ஒரு தூண் போல ஒரு பலகையை வைத்து ரெண்டு கல் நட்டு அது மேலே பலகை வைத்திருப்பார்கள். அதற்கு என்ன பெயர் என்றால் சுமைதாங்கி என்று பெயர். அந்த காலத்திலே வாகன வசதி, இப்போது இருக்கிற வசதிகள்லாம் இல்லை. வியாபாரம் பண்ணுகிறவர்கள் தலையிலே கூடைகளை வைத்து சுமந்து கொண்டு அந்த கிராமங்களில் வியாபாரத்துக்கு வருவார்கள். நெடுந்தூரம் நடந்து வருகிறதுனாலே களைப்பாக அவர்கள் அந்த சுமையை அந்த சுமை தாங்கி கல்லின் மேலே வைத்து விட்டு சற்று இளைப்பாறுவாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. நம்முடைய ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் தான் அந்த சுமை தாங்கி கல், உன் பாரத்தெல்லாம் என் மேலே வச்சிரு, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் சுமந்து கொள்ளுகிறேன். நமக்காக சிலுவையில எல்லாவற்றையும் சுமந்தவர், நம் பாடுகளை சுமந்தவர், துக்கங்களை சுமந்தவர், நோய்களை சுமந்தவர், நம்முடைய எல்லா சாபங்களையும் தன்மேல சுமந்து கொண்ட ஆண்டவர் உங்க கவலையை சுமக்க மாட்டாரா? உங்கள் பாரத்தை சுமக்க மாட்டாரா?
அவர் மேலே வச்சிருங்க. நீங்களே தூக்கி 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 சோர்ந்து போய் உடைஞ்சு போய் உக்காந்து விசுவாசத்தை விட்டு விலகி ஆண்டவர் விட்டு விலகி ஏதோ ஒரு பாதையில் ஓடிட்டு இருக்கீங்கல்ல, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் பாரத்தை எல்லாம் உங்க மேலே இறக்கி வச்சார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்க கவலையெல்லாம் அவர் மேலே வைத்து விடுங்கள் என்று ஒன்று பேதுருவிலே வாசிக்கிறோம். என் அன்பு தெய்வ பிள்ளைய, கவலைப்படாத. நீ கவலைப்படுறதுனால, உன் பாரத்தை நீ சுமக்கிறதுனால உன்னால் ஜெயிக்க முடியாது. உன் பாரத்தை சுமந்து கொள்ளுகிற ஒரு தேவன் எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறார். இறக்கி வச்சிடுறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஜெபிக்கலாமா? இன்னைக்கு உங்க பாரத்தை எல்லாம் கர்த்தர் மாற்றுவார். இருதயத்தில் கையை வைங்க பார்ப்போம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, தங்களுடைய பாரங்களை எல்லாம் உங்க மேலே இறக்கி வைக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு இளைப்பாறுதலை, சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்து ஆசீர்வதித்து நடத்துங்கப்பா. இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.